வணக்கம் மக்களே. நீங்கள் வந்து ஒரு இடத்துக்கு போகிறீங்க, அங்கே வந்துட்டு நீங்கள் மயக்கம் போட்டு விழுந்துடுறீங்க. அப்போ வந்து உங்களை ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு அட்மிட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு அன்கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு டாக்டர் கிட்டே கேட்கும்போது டாக்டர் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் வந்து ரேப் பண்ணப்பட்டிருக்கீங்க அப்படின்றாங்க. இது தெரிய வரும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்? இது உண்மையிலேயே நடந்திருக்குங்க. எப்போன்னு கேட்டிங்கன்னா நேற்று பீகாரில் காயான்ற ஊரில் ஒரு இருபத்தி ஆறு வயசு பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது சம்பவத்துக்கு வந்து ஆளாயிருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பீகாரில் காயான்ற ஊரில் வந்து பிறந்து வளர்றாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணுறாங்க. அதில் வந்துட்டு பாஸ் ஆகி இவங்க வந்துட்டு ஃபிசிக்கல் டெஸ்ட் வந்துட்டு கூப்பிட்றாங்க. அதை அட்டன் பண்ண போகிறாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்துட்டு அதை அட்டன் பண்ண முடியாமல் மயக்கமாயிடுறாங்க. இவங்க ஃபிசிக்கல் டெஸ்ட் எதுக்காக அட்டன் பண்ண போகிறாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் கார்டு ஒர்க்குக்காக வந்துட்டு போகிறாங்க. அவங்க மயக்கமானோடனே அங்கே இருக்க போலீஸ் எல்லாருமே வந்துட்டு பதறாங்க. பதறிட்டு அவங்கள வந்து சேஃப்டியாக வந்து ஆம்புலன்ஸில் வந்து ஏற்றி ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சி விடுறாங்க. இந்த இடத்துல தாங்க இவ்வளோமா வந்து நடந்திருக்கு. ஒரு உமனை வந்துட்டு ஆம்புலன்ஸில் ஏற்றும் போது அந்த இடத்துல ஒரு சிஸ்டரோ நர்ஸோ இருக்கணும்ல. பட் அங்கே இருந்தது பார்த்தோன்னா ரெண்டு பேர், டிரைவர் அண்டு டெக்னீஷியன். ஒருத்தர் பேர் வினயகுமார், இன்னொருத்தர் பேர் அஜித் குமார். இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க மயக்கமாக இருக்கிறத தெரிஞ்சுட்டு அதை யூஸ் பண்ணிவிட்டு இவங்க வந்துட்டு அந்த ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிற கேப்பில் வந்துட்டு இவங்களை வந்து ரேப் பண்ணியிருக்காங்க. இவங்களும் ஹாஸ்பிட்டல் வந்து போகிறாங்க. அங்கே இறங்கினோடனே அவங்களுக்கு வந்து ஒரு அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகுது. இவங்க வந்து டாக்டர் கிட்ட வந்து சொல்கிறாங்க, நான் அன்கான்ஷியஸாக இருக்கும்போது இவங்க வந்து என்னை ஏதோ வந்து பண்ணாங்க அப்படின்னு அவங்க வந்து டவுட்டாக வந்து சொல்கிறாங்க. டாக்டரும் அவங்கள செக் பண்ணிவிட்டு ஒன்றே வந்து அவங்க வந்து போலீஸ்க்கு வந்து கால் பண்ணுறாங்க. போலீஸ் கால் பண்ணும்போது தான் தெரியுது இவங்க வந்து ரேப் பண்ணப்பட்டிருக்காங்க இவங்க ரெண்டு பேரால் அப்படின்ட்டுன்னு. அப்போ தான் அந்த பொண்ணுக்கும் வந்து தெரியுது நம்ம வந்து ரேப் பண்ணப்பட்டிருக்கோன்ட்டுன்னு. எல்லாருக்குமே ஷாக்கிங். அங்கே இருக்க எல்லா மக்களுக்கும் ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. என்னடா அந்த இடத்துல ஒரு போலீஸ் ஒரு வேலைக்கு வந்து போனவங்க போலீஸ் தான் வந்துட்டு ஆம்புலன்ஸ்லேயே வந்து ஏற்றி அமுச்சு விட்டுருக்காங்க. அவங்க இடத்துல இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கே, அப்போ எங்கே தான் பாதுகாப்பு இருக்குது? இந்த இடத்துல ரூல்ஸை கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணியிருந்தா இவங்களுக்கு இது நடந்திருக்காதுங்க. அந்த ஆம்புலன்ஸில் ஒரு நர்ஸோ சிஸ்டரோ இருந்திருந்தா, ஒரு லேடி இருந்திருந்தா அந்த இடத்துல இது நடந்திருக்குமா? இவங்க மயக்கமாக இருக்கிறத தெரிஞ்சுட்டு அந்த ஒரு கேப்பில் போகிற கேப்பில் இவங்க மயக்கமாக இருக்காங்க, நம்ம இவ்வளோ பண்ணிடலாம், இவ்வளோ சித்தவரை பண்ணிவிட்டு இவங்களுக்கு வந்து தெரியாது அப்படின்ட்டு அவ்வளோ அசால்ட்டாக வந்து பண்ணுறாங்களே, அப்போ இந்த இடத்துல வந்துட்டு பாதுகாப்பு இருக்கா? இந்த ரூல்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருந்தா இவ்வளோ நடந்திருக்காதுங்க. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? சேஃப்டி எங்கெல்லாம் முக்கியம்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.